Subramaniya சிவாவை பற்றி தெரிந்து கொள்வோமா? இப்பொழுது நாம் சில புகைப்படங்களை பார்க்கலாம். உங்கள யாருக்காவது அவரை பத்தி தெரியுமா?
அவரை பற்றி கேள்விப்பட்டுள்ளோம், ஆனால் விவரங்கள் தெரியாதே.
சரி, கேளுங்கள். சுப்பிரமணிய சிவா என்று அழைக்கப்பட்ட சுப்பிரமணிய சிவம் ராஜமையர் நாகலட்சுமி அம்மாள் தம்பதியருக்கு 4/10/1884 வருடம் மதுரை அருகே உள்ள வத்தலகுண்டு என்ற ஊரில் பிறந்தார். படிப்பு முடிந்ததும் குடும்ப சுமை காரணமாக சிவகாசியில் போலீஸ் இலாக்காவில் குமாஸ்தா வேலையில் சேர்ந்தார். சேர்ந்த மறுநாளே அந்த வேலையை விட்டு விலகிவிட்டார். இவர் பார்த்த முதலும் கடைசியுமான வேலை இதுவே. 1906ஆம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் ஆரிய சமாஜத்தை சேர்ந்த தாவூர்கான் சந்திரவர்மா சொற்பொழிவாற்றினார். இதனைக் கேட்ட சுப்பிரமணிய சிவாவின் தேசபக்தி சுடர் அனலாய் எரியத் தொடங்கியது. இதனை எதிர்த்த திருவாங்கூர் சமஸ்தானம் சிவாவை சமஸ்தானத்திலிருந்து உடனே வெளியேற உத்தரவிட்டது. இதன் பின்னர் இவர் ஊர் ஊராக சென்று ஆங்கில அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வந்தார். சிவா மிக சிறந்த சொற்பொழிவாளர். இவரது பேச்சைக் கேட்ட பல இளைஞர்கள் தங்களை தேச சேவையில் இணைத்துக் கொண்டனர். அப்போது அவருக்கு வ.உ.சியின் நட்பு கிடைத்தது. அதே காலத்தில்தான் நெல்லை வந்திருந்த மகாகவி பாரதியுடன் நட்பு கொண்டார். இம்மூவருடைய நட்பு தமிழக சுதந்திரப் போராட்ட வரலாற்றில் சிறப்பிடம் கொண்டது. இவர்கள் மூவரையும் தமிழகத்தின் தேசிய மும்மூர்த்திகள் என்றே குறிப்பிடலாம்.
வ.உ.சி. சிவா இணைந்து செயல்பட்டதால் நெல்லை மாவட்டம் விடுதலைப் போராட்டத்தின் உலைகளமாக திகழ்ந்தது. இதனைக் கண்டு பயந்த பிரிட்டிஷ் அரசு பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருவரையும் சிறைக்கு அனுப்பி மகிழ்ந்தது. பின்னால் செய்து கொண்ட மேல்முறையீட்டினால் இருவருக்கும் தண்டனை குறைக்கப்பட்டது. சிவாவிற்கு 10 வருட தண்டனை 6 வருடமாக குறைக்கப்பட்டது. சிவா 2/11/1912 விடுதலை அடைந்தார். விடுதலைக்குப் பின் சென்னையில் குடியேறினார். சென்னையில் பிரபஞ்சமித்ரன் என்ற வார பத்திரிகையையும் ஞானபானு என்ற மாத பத்திரிகையையும் தொடங்கினார். ஊர் ஊராக சென்று மக்களுக்கு தேச உணர்வையும் ஊட்டினார். பொது கூட்டமாக நடத்தாமல் மக்கள் எங்கு கூட்டமாக இருக்கிறார்களோ அங்கே பேசினார். 1919 மீண்டும் இந்திய தேசாந்திரி என்ற பத்திரிகையை தொடங்கினார். சிவா வாழ்ந்த காலங்களில் நடைபெற்ற மாநாடுகள், போராட்டங்கள் அனைத்திலும் சிவா தனது பங்கை முழுமையாக செலுத்தியுள்ளார். எல்லாவற்றிலும் சிவாவின் எரிமலை பிரசங்கங்கள் இடம்பெற்றன. சிவா மிகுந்த துணிச்சல் மிக்கவர். சிவாவின் பிரசங்கங்கள் மக்கள் மத்தியில் கிளர்ச்சியை ஏற்படுத்தியதால் அரசாங்கம் இவருக்கு பல வழிகளில் தொல்லையளித்தது. 1921 வருடம் பிரிட்டிஷ் அரசு 2.5 வருடம் கடுங்காவல் தண்டனை வழங்கியது. கொடுமையான சிறை வாழ்க்கை காரணமாக அவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது. அவருடைய நோயை காரணம் காட்டி சிவாவை ரயிலில் பயணம் செய்யக்கூடாதென்று அரசு தடை விதித்தது. இதனைக் கண்டு கலங்கவில்லை சிவா. கட்டை வண்டியிலும் கால்நடையாகவும் தன் பயணத்தை மேற்கொண்டு மக்களுக்கு அந்நிய ஆட்சியின் கொடுமைகளை விளக்கி பிரச்சாரம் செய்தார். பாரத தேசத்தை கடவுளாகக் கொண்ட சிவா பாரத மாதாவுக்கு கோவில் கட்ட தீர்மானித்தார். 23/1/1923 அடிக்கல் நாட்டினார். நோயின் கொடுமையிலும் ஓயாத உழைப்புடன் நாடு அந்நியரின் ஆதிக்கப் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று அயராது பாடுபட்டார். இதனால் அவரது உடல் நலம் குன்றியது. சுப்பிரமணிய சிவாவிற்காக எதையும் செய்யத் துணிந்த வீரவாலிபர்களும் எதையும் தரத் தயாராக இருந்த செல்வந்தர்களும் பாப்பாரப்பட்டியில் இருந்தனர்.
இவர்களெல்லாம் வந்து சேர்ந்த மறுநாள், அதாவது 23/7/1925 வியாழக்கிழமை காலை 5 மணிக்கு சுப்பிரமணிய சிவா தனது 41வது வயதில் இவ்வுலக வாழ்வை நீத்தார். சிவா வாழ்ந்த 40 வயதிற்குள் 400 வருட சாதனைகளை செய்து முடித்துள்ளார். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து புரட்சி செய்த சுப்பிரமணிய சிவா பல கனவுகளுடன் மறைந்துவிட்டார்.